10 வருஷத்துக்குள்ளார அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து இன்னொரு மசூதி என்ன கட்ட போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கெசட், அந்த லேண்ட் கெசட்டில் வந்து என்ன கட்ட போகிறாங்க யாருக்கும் தெரியாது. இப்போ தான் அவங்க வந்து இதை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அந்த கோயில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும் போது அப்பயே வந்து எந்த கெசட்டும் பண்ணலை, மாற்றுறதுக்கோ எதுக்கோ எந்த கெசட்டும் அவங்க கொடுக்கல. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து விற்றனால இது பெரிய இஷ்யூவாக இருக்குது நினைக்கிறேன். இது வந்து ஏற்கனவே அந்த அந்த கட்டுறத்தை கட்டுற மாதிரிக்கு இவங்களுக்கு இந்த இடத்த லொக்கேட் பண்ணி கொடுக்கலாம். லொக்கேட்னா வெளியே லொக்கேட் இல்லை, இதோட டிசைன் பண்ணி லொக்கேட் வந்து தனியாக கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் வணக்கம், காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஆலயத்தில் நிற்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக, பெரிய வைரலாக போய்கிட்டு இருக்குது இந்த ஆலயத்தில். இந்த ஆலயத்தை வந்து 130 வருஷத்தோட ஆலயம் இது. இப்போ திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து ஒரு வாரம் டைம் பீரியட் கொடுத்துருக்காங்க அந்த கோயிலை வந்து நவுத்த சொல்லி. இது வந்து அவ்வளோ சாத்தியம் பண்ணாது. அதுக்கு வந்து நடவடிக்கைன்னா அது வந்து என்ன சொல்லுவேன்னா, ஸ்டெப் பை ஸ்டெப் தான் அவங்க போய் தான் அதோட நடவடிக்கை எடுக்கணும். இது ஏற்கனவே வந்து விளையாட மந்திரி துங்கானான் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்காரு. அது வந்து இந்த விளையாட மினிஸ்டராக இருக்கும் மீது அந்த லேனை வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏற்கனவே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 10 வருஷத்துக்குள்ளார அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆலயத்தில் வந்து இன்னொரு மசூதி என்ன கட்ட போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கெசட், அந்த லேண்ட் கெசட்டில் வந்து என்ன கட்ட போகிறாங்க யாருக்கும் தெரியாது. இப்போ தான் அவங்க வந்து இதை கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் என்னோடய கணிப்பு என்ன சொல்கிறேன்னா, மந்திரி விலாயா, அப்புறம் மந்திரி படுவான், என் தத்தோ பண்டா, என் கோயில் தலைவருங்க சேர்ந்து வந்து ஒரு மீட்டிங் நடத்தி ஆகணும். அப்போ தான் அதோட சொல்யூஷன் வந்து கரெக்டாக கிடைக்கும். ஏன்னா ஏற்கனவே அந்த கோயில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றும் போது அப்பயே வந்து எந்த கெசட்டும் பண்ணலை, மாற்றுறதுக்கோ எதுக்கோ எந்த கெசட்டும் அவங்க கொடுக்கல. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து விற்றனால இது பெரிய இஷ்யூவாக இருக்குது நினைக்கிறேன். இது வந்து ஏற்கனவே அந்த அந்த கட்டுறத்தை கட்டுற மாதிரிக்கு இவங்களுக்கு இந்த இடத்த லொக்கேட் பண்ணி கொடுக்கலாம். லொக்கேட்னா வெளியே லொக்கேட் இல்லை, இதோட டிசைன் பண்ணி லொக்கேட் வந்து தனியாக கொடுக்கலாம். அதனால் வந்து இதுக்கு வந்து அவங்க மந்திரி படுவானோ இல்லை மந்திரி விளையா வந்து அவங்ககிட்ட ஆலோசனை பண்ணி பேசி ஒரு தீர்வு காணணும். அதான் எங்களோட கிரக்கனோட நுறுக்குள். தலைவர் கோயிலோட நோக்கம் வந்து இங்கே இருக்கணும், ஓகே, அது வந்து அவங்களோட உரிமை, அவங்க கேட்குறாங்க இருக்குன்னு சொல்லி. ஆனால் அதை கட்ட போகிற பில்டிங் வந்து ஏன் லொக்கேட் அவங்களுக்கு வந்து அதே இடத்துல அவங்களோட கட்டுறதை இருக்கட்டும், ஏன் டிசைன் பண்ணி வேறு மாதிரி கட்டக்கூடாது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குமே, இப்போ மீட் வெளியில் பாருங்கள், ஏற்கனவே கோயில் இருந்துச்சு, எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. அது அந்த கோயிலை வந்து செட்டில் பண்ணுறது தத்து துன் சாமியால் தான் செட்டில் பண்ணார். அப்போ கோயில் அந்த பில்டிங் உள்ளாரே பாருங்கள், ஒரு கோயில், அழகான கோயில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு என்னது நடந்துக்கிட்டே இருக்கு.
கோரிக்கை வந்து எல்லாமே சுலபமாக முடிக்கணும். அவங்க இருக்கிற இடத்துல வந்து அவங்களுக்கு இதே இடத்துல அவங்களுக்கு கொடுக்கணும். இதை வந்து பெருசாக, அதாவது சொல்லுங்க, சில சில வந்து தனா மரம், அதாவது என்ன சொல்லுவாங்க, உருப்படாத கோயிலை உருட சொல்றதுன்னா அவங்களாம் உருப்படாத மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களோட கோரிக்கை வந்து இதே இடத்துல இருக்குன்னா இப்போ கட்டப்போகிற கட்ட அவங்களும் ஒரு தீர்மானம் பண்ணி அதே இடத்துல கொடுக்கணும் அந்த கோயிலை. அதாவது பல இடத்துக்கு போனால் பல சிக்கலை அவங்களுக்கு வந்து பிரச்சனை நோக்குவாங்க. சில இடத்துல வந்து சின்னோண்டு இடத்த கொடுப்பாங்க, சில இடத்துல பெருசாக கொடுத்து ஒன்றும் இல்லாமல் இருக்கும். அப்போ அவங்க அந்த டெவலப்பர் வந்து ஒரு இடத்த பார்த்து இதே இடத்துல ஒரு லொக்கேட் பண்ணி கொடுக்கலாமே, அதான் கிராக்கனோட நோக்கம்.